தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே இது உங்கள் ஸ்பார்க் தமிழ் ஆடியோ புக்ஸ் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் பண்ணிக்கோங்க இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க எழுத்தாளர் அமரர் சாண்டிலியன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் ஒன்று அத்தியாயம் இருபத்தி ஏழு எங்கே என் தந்தை ஆரம்பத்தில் சாளரத்தின் அடிக்கட்டையை மட்டும் தொட்டு நின்ற வெண்மதி கிரணங்கள் இரவு ஏறிவிட்டதால் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க இஷ்டப்பட்டன போல அறையின் நடுவிலிருந்த பஞ்சனை மீதும் லேசாக பாய்ந்துவிட்ட அந்த மனோகர வேளையில் கடாரத்து கட்டளகையின் பட்டு கைகள் தன் கைகளை ஆவலுடன் பற்றிய காரணத்தால் முதலில் இருந்த சஞ்சலம் சற்றே நீங்கி மனம் ஓரளவு அமைதியை பெற்றுவிட்டதன் விளைவாக மெல்ல நீண்டது என்பதை சில வினாடிகளுக்குள் அறையின் வெளியிலிருந்து காற்றில் மிதந்து வந்த இரவு பூத்த மலர்களின் நறுமணமும் அருகிலிருந்த பருவ பெண்ணின் அருமை எழில்கள் அள்ளி வீசிய காந்த கதிர்களும் மெத்தென்ற பஞ்சசயனமும் அதைவிட மெத்தென மேலே உராய்ந்த பக்குவ உடலும் ஆகிய அனைத்துமே எத்தகைய சஞ்சலத்தையும் அறுத்து அமைதிக்கும் இன்ப உலகத்திற்கும் இழுத்துச் செல்லும் பெரும் சக்திகள் என்றாலும் அத்தனை சக்திகளும் தன் மனதிற்குள் போதிய சாந்தியை அளிக்கும் திறனை பெற முடியாததை நினைத்து பரிதாப பெருமூச்சு விட்ட இளைய பல்லவன் காமத்தின் சக்தியை விட நட்பின் சக்தி எத்தனை வலிது என்பதை நினைத்து வியக்கவும் செய்தான் சிறந்த ஆரணங்கு ஒருத்தி பக்கத்தில் இருக்க அனபாயனை பற்றிய எண்ணங்கள் திரும்ப திரும்ப தன் மனதில் அலைமோதி இடையே கிடைத்த அமைதியை திரும்ப திரும்ப உடைப்பதை அறிந்த அவன் இத்தனை அன்பு எனக்கு அனபாயரிடம் இருக்க அவர் மட்டும் என்னை விட அமீரை பெரிதாக நினைத்துவிட்டாரே அரசகுலத்தாரின் அன்பு இப்படித்தான் நிலையற்றதோ என்னமோ என்று தனக்குள்ளேயே எண்ணமிட்டான் பாலூர் பெருந்துரை அன்றிருந்த அபாய நிலையில் ஆபத்தை பற்றி சிறிதும் லட்சியம் செய்யாமல் அனபாயன் சென்றது அவனுக்கு எந்த வியப்பையும் அளிக்கவில்லை என்றாலும் தன்னை விட்டு அமீரை துணை கொண்டு சென்றது மட்டும் அவனுக்கு பெரும் வியப்பையும் மனக்கொதிப்பையும் அளிக்கவே அவன் இதயத்தின் இன்ப நிலை அகன்று துன்ப நிலையே துள்ளி நின்றது அந்த துன்ப நிலையின் விளைவாக அவன் நீண்ட நேரம் பேசாமல் இருந்தான் அவன் ஏதும் பேசாவிட்டாலும் சில வினாடிகளுக்குள் அவன் மனநிலை மாறிவிட்டதையும் தான் அளித்த மன அமைதியை தன்னை விட பெரும் சக்தியொன்று உடைத்து விட்டதையும் வெகு சுலபத்தில் புரிந்து கொண்ட தேவி அனபாயனுக்கும் இளைய பல்லவனுக்கும் இருந்த நட்பின் உரத்தை பற்றி பெரிதும் வியப்படைந்து இந்த இருவரின் நட்பு பெரும் காரியங்களை சாதிக்க வல்லது என்றே எண்ணினாள் தன் கைகள் அவன் கைகளை பிடித்த போது தன் விரல்களுடன் இணைந்த அவன் விரல்கள் மேற்கொண்டு விஷமம் ஏதும் செய்யாமல் சில வினாடிகளுக்குள் செயலற்று விட்டதையும் தன் உடல் உராய்ந்ததும் பதிலுக்கு சாய்ந்து கொடுத்த அவன் உடம்பு கூட திடீரென உணர்ச்சியற்று விட்டதையும் கவனிக்கத் தவறாத தேவி அவன் இதய வேதனையை நன்றாக அறிந்து கொண்டாளாததால் அவனை மீண்டும் சமாதானப்படுத்த முயன்று அனபாயர் உங்களை விட்டு அமீரை அழைத்துச் சென்றதை நீங்கள் இத்தனை பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்றால் மெதுவாக இளைய பல்லவன் இதற்கு உடனடியாக பதிலேதம் சொல்லவில்லை குனிந்த தலை குனிந்தபடி உட்கார்ந்திருந்தான் பிறகு தலையை நிமிர்த்தி அவள் முகத்தை அவன் ஏறெடுத்து பார்த்தபோது அவன் வாயினால் எதுவும் பேசாவிட்டாலும் ஏன் அவசியமில்லை என்ற கேள்வி மட்டும் அவன் கண்களில் தொக்கி நின்றது அந்த கேள்வி கூட கண்ணிமைக்கும் நேரத்தில் அவன் கண்களில் இருந்து அகன்றது பிரமித்து அவள் முகத்தையே பார்த்தன வேல்களை விட கூறிய அவன் கண்கள் மாறிவரும் இருளும் ஒளியும் போல அவன் சித்தம் மாறுபட்ட சக்திகளால் இழுக்கப்பட்டது அவள் முக வசீகரத்தில் அவன் மீண்டும் மயங்கினான் இரவு ஏறிவிட்டதால் பஞ்சனை மீது பாய்ந்த பால் நிலவு அவள் முகத்தில் மிக வெண்மையாக அடித்திருந்தது அந்த வெண்மையில் அவ்வப்பொழுது அவள் கண்களில் ஏறும் குங்கும சிவப்பு கூட தெரியாததால் நல்ல பளிங்குக்கல்லில் செதுக்கப்பட்ட சிலை என காட்சியளித்தாள் தேவி அந்த வெண்மை முகத்தில் கலந்த வெண்மதியின் வெண்கிரணங்கள் அவள் கூந்தலிலும் கன்னங்களிலும் பிரதிபலித்து முகம் பூராவும் கலப்பரமற்ற வெண்ணொளிமயமாக அடித்து கொண்டிருந்தது வெண்கிரணங்களில் கண்கள் பேரொளி வீசின அத்தனை ஒளிக்கும் வெளுக்காத உதடுகள் மட்டும் அதிக சிவப்பாக பிரகாசித்து இருமுறை மெல்ல விரிந்து மூடின அப்படி மூடிய சமயத்தில் ஒரு கணம் தெரிந்த இரண்டு உள்முத்துக்கள் திடீரென இளைய உள்ளத்தை அல்லவே செய்தன பெரும் மாயையில் மீண்டும் சிக்கினான் இளைய நிலவில் ஒரே ஒளிமயமாக கிடந்த அந்த பருவமங்கையின் வசீகர வதனத்தில் ஒவ்வொரு அசைவிலிருந்தும் காமக்கனைகள் கணக்கின்றி எழுந்து அவன் சித்தத்தில் பாய்ந்தன ஏதோ சொல்ல உதடுகள் விரிந்த போது கவிழ்க்கப்பட்ட குமிழ் கண்ணாடி போல எழுந்திருந்த கபோலங்களில் விழுந்த குழிவுகளும் உதடுகள் மூடியதும் ஏதோ மந்திர ஜாலம் போல் அவை மறைந்து விட்ட மாயமும் கேள்வி கேட்க எழுந்தன போல எழுந்து தாழ்ந்த பருவங்களின் அசைவும் சிறிது நேரம் நிலைத்து நின்று திடீரென கொட்டிய இமைகளும் பளிச்சு பளிச்சென்ற பற்பல ரகசிய செய்திகளை சொல்லவே பிரமிப்பில் கிடந்தான் இளைய பல்லவன் காஞ்சனா தேவி மட்டும் இஷ்டப்பட்டிருந்தால் அந்த பிரமிப்பில் அவனை நீண்ட நேரம் ஆழ்த்திய வைத்திருக்கலாம் ஆனால் அப்படி அவன் மீது கண்களை வீசிய காஞ்சனா தேவி அவன் பிரமிப்பை உடைக்கவும் முயன்றாள் நான்கு வேல்களும் உராய்வது போல் தான் கண்களும் அவன் கண்களும் உராய்ந்த சமயத்தில் அவன் கண்களே வெற்றியடைந்ததையும் அவன் வெறித்த பார்வை தன் கண்களுக்குள் பாய்ந்து இதயத்துக்குள்ளேயும் புகுந்து இதயத்தை மூடியிருந்த சீலையை கூட களைவதைப் போன்ற பிரம்மையை தனக்கு அழித்து விட்டதையும் கண்ட காஞ்சனாதேவி பெரும் சங்கடத்திற்கு இலக்கானாள் அந்த சங்கடத்தின் விளைவாகவோ மேற்கொண்டு அந்த நிலை நீடித்தால் விளைவு என்னாகுமோ என்ற பயத்தாலோ அவள் திடீரென அவன் கைகளை பற்றி நின்ற தன் கைகளை விடுவித்துக் கொண்டாள் பஞ்சனையில் சென்று நகர்ந்து உட்கார்ந்து கொண்டாள் அந்த இரண்டு செய்கைகளாலும் அவன் பிரமிப்பை உடைத்து விடலாம் என்று எதிர்பார்த்த காஞ்சனா தேவி அவை இரண்டும் வேறு விபரீதங்களுக்கு தூண்டிவிட்டதை மறுவினாடி உணர்ந்து என்ன செய்வதென்று தெரியாமல் திணறினாள் கைகள் விடுவிக்கப்பட்டதும் திடீரென துடித்து பஞ்சனையிலிருந்து விடுதலையடைந்த அவன் கரங்கள் இரண்டும் அவள் முகத்தை சிறைப்படுத்தி நிலவொலிக்காக அதை நன்றாக திருப்பின அவன் முரட்டு உள்ளங்கையில் அவள் பட்டு கன்னங்கள் குலைந்தன சற்றே திருப்பப்பட்டதால் நிலவொளி பூரணமாக விழுந்த முகத்தின் ஒவ்வொரு சாயையும் அவன் கண்கள் ஆராய்ந்தன கண்ணங்களின் வளவளப்பை கைகள் உணர்ந்தன முகம் லேசாக திருப்பப்பட்டதால் அவள் வீசிய கடைக்கண் பார்வையின் வேகத்தை அவன் கண்கள் உணர்ந்தன கண்ணங்கள் அழுத்தி பிடிக்கப்பட்டதால் இன்ப வேதனையால் அத்தனை நிலவிலும் சிவந்துவிட்ட நூதல் அந்த சிவப்பை நாசி மீது பாய்ச்சி நிலவில் பூத்திருக்கும் புதுச்செம்பருத்தி போல் அடித்திருந்ததை கண்கள் மட்டுமென்ன அவன் இதயமும் கவனிக்கவே செய்தது கண்ணும் கண்மூலம் இதயமும் கவனித்தவை இவை இவை காணாதவற்றை சித்தம் கற்பனை செய்தது கண்டது உணர்ச்சிகளை பேரெறிச்சலுடன் அவன் உள்ளத்திலிருந்து எழுந்து அலைமோதின அந்த அலைகளில் சிக்கி தத்தளித்தால் அஞ்சன விளையாளம் கூடத்தான் அலைகளிலிருந்து இதயத்தை மீட்க விரும்பிய அவள் விழிகளை சற்றே மூடினாள் மூடியதால் அவன் பார்வையிலிருந்து மீளலாம் என்றுதான் நினைத்தாள் ஆனால் மூடிய கண்கள் உள்ளே பல வாயில்களை திறந்துவிடவே இளைய பல்லவன் கண்கள் எல்லா இடங்களையும் எட்டி பார்ப்பன போலவே தெரிந்தன அந்த கடாரத்தின் கட்டளகைக்கு அந்த எண்ண கடலிலிருந்து கடலின் அலைகளிலிருந்து அதன் சுழல்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயன்றாள் அவள் அத்தனை அலைகளையும் சுழல்களையும் மீறி எல முயன்றது அவள் மனம் மீள முடியாமல் இருவருக்கும் இடையே நிலவிய கலைக்க அவள் விரும்பி பேச முயன்றாள் உதடுகள் தான் அசைந்தன சொற்கள் உதிரவில்லை அவள் மன முயற்சி எதையும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இளைய பல்லவன் எதையும் இல்லாததால் அவள் உதடுகளின் அசைவை தவறாகவே பொருள் கொண்டான் அந்த வாலிபன் தவறான பொருட்களின் விளைவாக கன்னத்தை தழுவி நின்ற விரல்கள் இரண்டும் சற்றே விலகி அவள் செவ்விய உதடுகளின் மீது தவழ்ந்து பே வேண்டாம் என்று வலியுறுத்தின அந்த வலியுறுத்தல் அவசியமில்லை அவள்தான் பேசும் சக்தியை அறவே இழந்திருந்தாலே கண்களும் மூடி உதடுகளும் மூடி முகமே உரைந்து விட்டது போன்ற அந்த நிலையின் அபாயத்திலிருந்து விடுதலை அடைய முடியாமல் இருந்த அவள் மனதில் பல பல எண்ணங்கள் பல பல கதைகள் பல பல பழைய கனவுகள் எல்லாம் எழுந்து அர்த்தமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தன அந்த ஓட்டத்தில் அவள் வாழ்விலும் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் வாழ்விலும் சம்பந்தப்பட்ட பாத்திரங்களும் வளம் வந்தார்கள் அப்படி வளம் வந்த சமயத்தில் அவன் இதயத்தை சுட்டு நின்ற பெரும் வலை திடீரென அருந்தது அந்த பாத்திரங்களின் சுழற்சியில் ஒருவர் பின் ஒருவராக தோன்றிய மனிதர்கள் வரிசையில் அவள் தந்தை குணவர்மனும் தோன்றினார் எதற்காக தமிழகம் வந்தாய் எந்த நிலையில் இருக்கிறாய் என்று ஏதோ குற்றத்தை சுட்டிக்காட்டுவது போல அவள் மனக்கண் முன் எழுந்தது குணவர்மன் முகம் அதன் விளைவாக திடீரென கட்டளை விட்டு எழுந்த காஞ்சனா தேவி ஒரு வினாடி நின்ற இடத்தில் ஸ்தம்பித்து நின்றாள் பிறகு தலையை தானாகவே ஒருமுறை ஆட்டிவிட்டு சரசரவன அறைக்கு குறுக்கே நடந்து தூரத்திலிருந்த இருந்த சாளரத்தை எட்டினாள் தேவி தன் கைகளின் பிடியிலிருந்து சரேலனை எழுந்ததும் அப்படி எழுந்ததால் கன்னங்களிலிருந்து நழுவி விட்ட தன் கைகளை அவள் எழில்கள் தடை செய்ததும் சிறிதும் லட்சியம் செய்யாமல் கனவேகமாக அவள் தன்னை இடித்து தள்ளிக் கொண்டு சாளரத்தருகே சென்று விட்டதையும் கவனித்த இளைய பல்லவன் சற்றே வியப்பை மட்டுமல்ல வியப்பின் விளைவாக சற்று சுய நிலையையும் அடைந்தான் ஆகவே சாளரத்தை நோக்கி அவனம் நடந்து சென்றான் சாளரத்திற்கு வெளியே மனோகரமான காட்சியை விரிந்து கிடந்தது அந்த இரவில் இயற்கை தன் வனப்பையெல்லாம் அள்ளிச்சொரிந்திருந்தது கடலில் இருந்து வந்து கொண்டிருந்த காற்று சாளரத்தின் மீது இருந்த பூங்குடியை அசைத்ததால் கடாரத்து பூங்குடியின் நூதலை ஒருமுறை முத்தமிட்டுச் சென்றது இயற்கையின் அந்த பெரும் கவர்ச்சி அவள் சம்பந்தப்பட்டவரை பயனற்றதாக இருந்தது துன்பமும் கவலையுமே அவள் இதயத்தை சூழ்ந்து கிடந்தன திடீரென அவள் மனதில் காதல் அறுபட்டு கவலை புகுந்து விட்டதை அவள் நின்ற நிலையிலிருந்தே புரிந்து கொண்ட இளைய பல்லவன் அதன் காரணத்தை மட்டும் அறிய முடியாததால் அவள் அணுகி அவள் தோல் மீது தன் கரம் பொருத்தி காஞ்சனா என்று ஆறுதலை அள்ளிச் சொரிந்த குரலில் அழைத்தான் இந்த பதில்தான் வந்தது அவளிடமிருந்து குரலில் துன்பத்தோடு திடீரென்று மீண்டும் வினவினான் இளைய பல்லவன் ஒன்றுமில்லை வெடுக்கென்று வந்தது அவள் பதில் ஒன்றுமில்லாவிட்டால் நீ அங்கேயே உட்கார்ந்திருப்பதுதானே ஆதரவுடன் கேட்டான் அவன் இங்கு நின்றால் என்ன என்றால் அவள் நிற்கலாம் நிற்கலாம் அதுதான் நிற்கிறேன் இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் இளைய பல்லவன் திகைத்தான் இன்பம் அதிகமாகும் போதும் சரி துன்பம் அதிகமாகும் போவதும் சரி பெண்கள் வெடுக்கு வெடுக்கு என்று பேசுவார்கள் என்பதை மனோதத்துவ சாஸ்திரத்தில் அவன் கற்றிருந்தான் அன்று ஏட்டில் கற்றான் இன்று அமீரின் வீட்டில் கிடைத்தது அனுபவம் அந்த அனுபவம் வேறொன்றையும் உணர்த்தியது அவனுக்கு அந்த சமயத்தில் அவள் அப்படி பேசியது துன்பம் போல் தோன்றியதே தவிர அது இன்பத்தாலும் அல்ல துன்பத்தாலுமல்ல இரண்டும் கலந்த நிலையால் தான் என்பதை மட்டும் புரிந்து கொண்டான் சோழர்களின் தாங்கள் இருவரும் மௌனமாக கொஞ்சி நின்ற நிலைகளில் திடீரென ஏதோ ஒரு துயரத்தின் கதிர் அவள் இதயத்தில் பாய்ந்துவிட்டதென்பதையும் அந்த துயரம் ஊடுருவிய என்ப நிலை அவள் இதயத்தை கலைக்கிவிட்டிருக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொண்ட இளைய பல்லவன் தன் உணர்ச்சிகளை பூர்ணமாக ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து காஞ்சனா உன் மனோநிலை எனக்கு புரிகிறது உன் இதயத்தை திடீரென துயரம் ஊடுருவி இருக்கிறது அதன் காரணத்தை எனக்கு சொல்லலாம் அல்லவா என்று குரலில் குலைவுடன் கேட்டான் காரணம் ஏதும் அவள் சொல்லவில்லை புது துயரம் பாய என்ன இருக்கிறது நான் இருப்பதே துயரம் தோய்ந்த நிலைதானே என்று பொதுப்படையாக பதில் சொன்னாள் உண்மைதான் உண்மைதான் காஞ்சனா துயரம் ஆபத்து எல்லாமே நம்மை சூழ்ந்திருப்பது உண்மை அதனால் தான் நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் விபரீதமாகவும் நடந்து கொள்கிறோம் என்று துக்கத்துடன் இளைய பல்லவனும் பேசினான் அப்படி என்ன விபரீதமாக நடந்து கொண்டு விட்டோம் இளைய பல்லவனை திரும்பி பார்க்காமல் வெளியே பார்த்தபடி கேட்டால் காஞ்சனா என்னிடம் கலக்காமல் எதையும் செய்து பழக்கமற்ற எனது இளவரசர் என்னை புறக்கணித்து அமீரை துணை கொண்டு ஆபத்து நிறைந்த பாலூருக்குள் செல்கிறார் அதனால் வேதனையடைந்து நான் அமைதி நாடி உன்னிடம் வருகிறேன் நீ என்னை திடீரென உதறி இந்த சாளரத்திடம் வருகிறாய் என்ன காரணம் என்று சொல்லவும் மறுக்கிறாய் எந்த இருவரிடம் என் உயிரையே வைத்திருக்கிறேனோ அந்த இருவரும் என்னிடம் நடந்து கொள்ளும் முறை விசித்திரமாக இல்லையா என்று கேட்டான் இளைய பல்லவன் இதைக் கேட்ட காஞ்சன தேவியின் உள்ளம் சிறிது நெகிழவே அவள் மெல்லத் திரும்பினாள் அவனை நோக்கி உயிர் நண்பரையும் என்னையும் நீங்கள் இப்படி எடை போடுவது சரியில்லை என்று சொல்லவும் செய்தாள் ஏன் சரியில்லை என்றான் அது நம்பிக்கையை குறிக்கவில்லை உங்கள் இருவரிடமும் எனக்கு நம்பிக்கை இல்லை என்கிறாயா நம்பிக்கை இருக்கிறது ஆனால் உங்கள் ஆசாபாசங்களை அறுக்கும் அளவுக்கு அந்த நம்பிக்கை வளரவில்லை உங்கள் நண்பர் உங்களை விட்டு சென்றதால் அதற்கு காரணம் உதாசீனம் என்று நினைக்கிறீர்கள் வேறு முக்கிய காரணம் கூட இருக்கக்கூடும் என்று ஏன் நீங்கள் நினைக்கக்கூடாது அவர் போகும் இடம் நீங்கள் போகத்தகாததாக இருக்கலாம் என்று ஏன் முடிவு கட்டக்கூடாது நமக்கு வேண்டியவர்கள் நம்மை சில வேளைகளில் விளக்கும் போது தன்மை அப்படி இருக்கும் என்று ஏன் தீர்மானிக்க கூடாது அதிருக்கட்டும் துயரத்தின் காரணத்தை நான் சொல்லவில்லை என்கிறீர்கள் சொல்லத்தகாததாக இருக்கலாம் என்று நீங்கள் ஏன் எண்ணக்கூடாது அவள் கேள்விகளில் உண்மை பெரிதும் ஏதும் பதில் சில கவனித்தவன் திணறினான் பிறகு பேச முற்பட்ட போதும் என்னிடம் தகாதது என்ன இருக்க முடியும் இத்தனைக்கு பிறகும் என்று மெல்ல மெல்ல இழுத்து சங்கடத்துடன் பேசினான் இத்தனைக்கு பிறகு என்று அவன் எதை குறிக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள் மெல்ல புன்முறுவல் செய்தாள் அந்த இன்ப புண்முருவலிலும் ஓரளவு துன்பம் தோய்ந்து கிடந்தது அந்த இன்ப புன்முருவலை தொடர்ந்து உதிர்ந்த அவள் சொற்களில் காதலும் வருத்தமும் கலந்து ஒழித்தன நாம் இருவரும் அங்கே என்று கட்டிலை சுட்டிக்காட்டினாள் அவள் ஆம் உட்கார்ந்திருந்தோம் என்று அவன் பூர்த்தி செய்தான் வாசகத்தை நான் மெய் மறந்திருந்தேன் என்றாள் நானும் தான் என்றான் இளைய பல்லவன் அனபாயர் விட்டு போனதை குறித்து ஆமாம் நான் துயரடைந்தேன் நான் அமைதியளிக்க முயன்றேன் ஆமாம் அந்த நிலையில் அந்த நிலையில் சுயநிலை மறந்தேன் ஓஹோ அப்படியா எண்ணங்கள் சுழன்றன என்ன எண்ணங்கள் தந்தையை பற்றிய எண்ணங்கள் என்றால் காஞ்சனாதேவி துயரத்துடன் அவள் பேதை உள்ளத்தை அப்பொழுதுதான் அவன் புரிந்து கொண்டான் அடுத்தடுத்து நேர்ந்த துரித நிகழ்ச்சிகளால் அவள் தந்தையை அனைவரும் மறந்துவிட்டதை அப்பொழுதுதான் பார்த்தான் அவன் அந்த எண்ணத்தின் விளைவாக ஆம் ஆம் உன் தந்தையை மறந்துவிட்டோமே அவர் இப்பொழுது இருக்கிறார் என்று வினவினான் அதிர்ச்சியுடன் எனக்கு தெரியாது என்றால் காஞ்சனா தேவி என்னது உனக்கு தெரியாதா ஆமாம் தெரியாது என்றால் காஞ்சனா தேவி கவலையுடன் நீயும் அவரும் எப்பொழுது பிரிந்தீர்கள் என்று மீண்டும் கேட்டான் அவன் நீங்கள் என்னை விட்டு பிரிந்த அன்று இரவே வீமன் வீரர்கள் என்னை அழைத்துப் போனதுமா ஆம் நீங்கள் வீரர்களுடன் சென்ற அரை ஜாமத்திற்கெல்லாம் அனபாயர் அந்த இல்லத்தில் தோன்றி என்னையும் தந்தையையும் பணிப்பெண்களையும் அவசர அவசரமாக அழைத்து கொண்டு வெளியேறினார் எங்கள் பெட்டி பேழைகளும் துரிதமாக அவருடன் வந்த வீரர்களால் அப்புறப்படுத்தப்பட்டன வெளிநாட்டு பிரமுகர் வீதியின் முகப்பிலேயே நான் வேறு தந்தை வேறு பணிப்பெண்கள் வேறு வேறாக வெவ்வேறு திக்குகளில் பிரித்து அழைத்துச் செல்லப்பட்டோம் இரண்டு நாட்கள் நான் சிறைக்காவலன் ஒருவன் இல்லத்தில் தங்கியிருந்தேன் மறுநாள் காலை அனபாயர் வந்து உங்கள் விசாரணை பற்றி கூறினார் அவசர அவசரமாக என்னையும் அழைத்து கொண்டு நீதிமண்டபம் வந்தார் பிறகு நடந்ததை நீங்கள் அறிவீர்கள் ஆனால் தந்தை எங்கிருக்கிறார் என்ன ஆனார் என்பது எனக்கு புரியவில்லை அமீரின் பாதுகாப்பில் இருப்பதாக சீன கடலோடியிடம் அனபாயர் கூறியதுதான் எனக்கு தெரியும் இந்த பாலூரில் தந்தையை எங்கு தங்க வைத்திருப்பார் அனபாயர் இதற்கு திடமான பதில் எதையும் இளைய பல்லவனால் கூற முடியவில்லை அனபாயன் போக்கு எதுவும் யூகிக்க முடியாத புதிராக இருந்தது அவனுக்கு ஆகவே அவன் காஞ்சனா தேவிக்கு சொன்ன பதிலில் உணர்ச்சி இருந்ததே ஒழிய தெளிவு சிறிதளவும் இல்லை காஞ்சனா உன் தந்தையை அனபாயர் எங்கு தங்க வைத்திருக்கிறாரோ எனக்கு தெரியாது நான் பாலூரில் கால் வைத்த நாளாக நேரிட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் பிரம்மையை ஊட்டக்கூடியனவாகவே அமைந்திருக்கின்றன கனவில் நடப்பது போல் நிகழ்ச்சிகள் துரிதமாக நடந்திருக்கின்றன நாம் அனைவரும் வெறும் பதுமைகள் போல் அனபாயரால் நடத்தப்பட்டிருக்கிறோம் அவர் இயக்கும் வழியில் நாம் இயங்குகிறோம் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக சொல்லுவேன் அனபாயர் உடலில் உயிர் இருக்கும் வரை உன் தந்தைக்கு ஆபத்து எதுவும் இல்லை ஆனால் உன் தந்தை இருக்கும் இடத்தையோ அனபாயர் இந்த இரவில் எதற்காக எங்கு போயிருக்கிறார் என்பதையோ என்னால் யூகிக்க முடியவில்லை என்று உணர்ச்சி ததும்ப கூறி பெருமூச்சு விட்டான் இளைய பல்லவன் அவ்விருவரும் யூகிக்க முடியாத ஏன் கனவிலும் நினைக்க முடியாத மிகவும் ஆபத்தான இடத்தை தான் அந்த சமயத்தில் அனபாயன் அணுகிக் கொண்டிருந்தான் அன்பிற்கினிய நேயர்களே உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா என்னோட குரல் மற்றும் கதை சொன்னதுடன் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க நீங்க ஒரு வேலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்லிக்க விரும்புறேன் ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக் ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும்தாங்க இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் ஓகே மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திகேயன்